எங்களை வீடு கட்ட விடாம நாங்கள்
மாரிமாமா மாரிமாமா ஏய் பாண்டி, கேன எதுக்கு தட்டி விடுறீங்க?
அங்கே பார்த்து அங்கே பார்த்துருங்க.
யார் யார்
கவர்மெண்ட்லேருந்து வாங்கின இடத்துல எங்களை வீடு கட்ட விட மாட்டேங்கிறாங்க சார். கவர்மெண்ட்லேருந்து எங்களுக்கு வீடும் அரசு வீடும் வந்துச்சு. 3-4 வருஷமாக நான் இங்கே கலெக்டர் ஆஃபீஸு எல்லா தாலுகா ஆஃபீஸுக்கும் போயிட்டேன்.
பின்னாடி வாங்க, கேனோட எடுத்து
யாரையும் எந்த ஸ்டெப் எடுக்க விடாமல் எங்கள் ஊரில் வந்து 3 பேர், ராமன், ஆசை தம்பி, மதி, இவங்க 4 பேர் சேர்ந்து எங்களை கொடுமைப்படுத்துகிறாங்க. மாதம் ஆனால் ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை விநாயகர் கோயிலில் அலௌன்ஸ் பண்ணி எங்களை கொடுமைப்படுத்தி ஊரை விட்டு வெளியே போயிடலன்னா இடத்த விடு இடத்த விடுங்கிறாங்க. எங்கள்கிட்ட ஃபுல்லாக எல்லாமே பத்திரம் பதிஞ்சது, எல்லாமே ஆர்டர் காப்பி கோர்ட்டில் ஜெயிச்சு ஆர்டர் காப்பி வரையும் இருக்குது சார்.
கீழே வாங்க ஜி. ஜி கேனோட எடுத்துங்க ஜி.
எங்களுக்கு இருக்க கூட இடம் இல்லை, வீடு தண்ணி கீழே கிடக்கு சார்.
பின்னாடி வாங்க ஜி.
கம்பி எல்லாமே கவர்மெண்ட் எல்லாமே போட்டிருக்கான்.
வலிக்கு பழஞ்சி
எங்களுக்கு எந்த நடவடிக்கையும் எடுக்கவே இல்லை சார். முதல்வர் மாண்புமிகு முதல்வருக்கும் நான் மனு போட்டு நான் வந்து ஆலங்குடி தாலுகா பப்பன் ஊராட்சி மார்க்கல் விடுதி ஊராட்சி சார்.
எந்த ஊர்ல இருந்தும்மா வந்திருக்கீங்க?
எங்களுக்கு நியாயம் கிடைக்கலன்னா நான் எங்கே இருந்தாலும் நாங்கள் எங்கள் குடும்பத்தால் எங்களை தற்கொலையே நாங்கள் பண்ணிக்குவோம்
வெளியில் என்ன பண்ணிருக்காங்கன்னு
ஆமாம், எங்கிட்ட
சார்.
தெரியல.
வந்தாங்க, பற்ற வச்சாங்க, பிடிச்சிக்கிட்டேன். இங்கே நீங்கள் எவ்வளோ வாங்க.
பற்ற வச்சுட்டாங்களா?
நான் வந்து பார்த்தீங்கன்னா மண்ணெண்ணெய் ஊற்றி மண்ணெல்லாம் ஊற்றிட்டாங்க பாருங்க. அதை பிடிச்சேன், தீப்பி பிடிச்சி பிடிங்கி வந்துட்டான். பிடிங்கி வந்துட்டான்.
நான் வாங்கின பட்டா பத்திரம் எல்லாமே
பின்னாடி அண்ணா, கொஞ்சம் பின்னாடி அண்ணா.
நான் வாங்கின பட்டா பத்திரம் எல்லாமே
பின்னாடி அண்ணா, கொஞ்சம் பின்னாடி அண்ணா.
சார். நான் இவ்வளவு மனு போட்டு மனு ஃபுல்லாகவே இவ்வளவு மனு நான் கலெக்டர் ஆஃபீஸ் மூலியமா எல்லா ஆஃபீஸ்லையும் கொண்டு விட்டு மாண்புமிகு முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு மனு போட்டிருக்கேன். இது நான் கவர்மெண்ட்ல வாங்கின வீட்டுக்காக சார், இந்த வீடுக்காக கவர்மெண்ட் எனக்கு
வாட்டர் கேன்ல இருந்தால் ஊற்றுங்க. தண்ணியை கொண்டு
இந்த இருக்கு சார். நான் வாங்கின பத்திரம் இதை வந்து எனக்கு பட்டா மாறுதல் பண்ண விடாம எங்கள் ஊரில் உள்ளவங்க இடைஞ்சல் பண்ணுறாங்க சார்.
யார் ஊராட்சி மன்ற தலைவரா கட்சிக்காரங்களா?
அவர்லாம் இல்லை சார், அவருக்கெல்லாம் யாருமே பத்திரம் போட்டது எங்களுக்கு இடைஞ்சல் பண்ணுறது ஆசை தம்பி.
யார் இடைஞ்சல் பண்றது?
அவருக்கு வந்து ஆதார கார்டெல்லாம் மாதம் மாதம் பணம் ஏறுது. அது எந்த வகையில் ஏறுதுன்னு இந்த டீம் எல்லாமே சேர்ந்து அவரோட ஆதார கார்டை செக் பண்ணால் ஒரு குரூப்பே அவங்களுக்கு பின்னால் இருக்கு சார்.
டாக்குமெண்ட்ஸ் வாங்க. அவன் அந்த பாயிண்ட்டை கொடுங்க, அந்த பாயிண்ட்டை கொடுங்க. ஏ வாங்கயா.
நாங்கள் நிம்மதியாகவே சாப்பிட்டே எங்களுக்கு 4 வருஷம் ஆச்சு சார். எங்கள் வீட்டில் நாங்கள் எங்கள் பிள்ளைலாம் அன்னாடு நாங்கள் வேலை பார்த்தா தான் நாங்கள் சாப்பிடலாம். இந்த பையன் காலேஜ் கூட போகாம தான் கூட்டிகிட்டு வந்துருக்கேன் சார். வருவாய்த்துறை நல்லா எங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணி உங்களுக்கு பட்டா மாறுதல் பண்ணுறோங்கிறாங்க. ஆனால் எந்த பட்டா மாறுதல் எந்த ஒரு நடவடிக்கையும் எங்களுக்கு
அண்ணே, ஆட்டோ கூட்டணும். அந்த ஆட்டோ வாங்க.
இருக்காதுமா. இல்லை, நான் வாரேன், எனக்கு ஒரு நியாயம் கிடைக்காம வர மாட்டேன். நான் நேரடியாக வரலை சார். நேரடியாக நான் வர்றேன் சார். நான் வர்றேங்கம்மா, நான் வர்றேன். நான் சாவ மாதிரி பயம் இல்லை. எங்களை ரொம்ப கொடுமைப்படுத்துறாங்கம்மா. இல்லைம்மா, இல்லைம்மா, நான் வர்றேங்கம்மா, நான் வர்றேன், பரவாயில்லம்மா.
உங்க பேர் என்னம்மா? அம்மா, உங்க பேர் என்ன?
அம்மா, உங்க பேர் என்னம்மா?
பேர்
அம்மா, பேர்
மச்சான், கிட்ட போகாதீங்க.
புஷ்பராணியா?
இல்லை, நீங்க எங்கேயாவது கொண்டு போய் வேணாங்கம்மா. 12 வருஷம் அங்கே 2021 இருந்து ஜெயிச்ச காப்பி வரையும் வச்சிருக்கோம். தேடி போட்டு இல்ல, இல்ல, வேணாம், வேணாம், வேணாம்மா. நான் ஒன்றும் பரவாயில்ல, வேணாம், பரவாயில்ல, பரவாயில்ல.
அந்த மனு வாங்க.
நான் இதனால எனக்கு அம்மா, வேணாம், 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 வேணாங்கம்மா, வேணாங்கம்மா, இல்லைங்கம்மா, வேணாங்கம்மா, வேணாம் சார், வேணாம் சார், வேணாம் சார், வேணாங்க ஐயா, வேணாம், எனக்கு வேணாங்கம்மா, எனக்கு வேணாங்கம்மா, வேணாம்.
இங்கே எங்கிட்ட வந்துருங்க. நீங்கள் இங்கிட்ட வாங்க. கொஞ்சம் பின்னாடி வந்துருங்க. எடுத்துட்டியா? ஃபோட்டோ எடுத்துட்டியா?
அவர் பத்திரிகைகள் எடுக்கிறார்.
கிளீன் பண்ணிட்டு நீ வரலாம், வந்து மேடத்தை பார்க்கலாம். ட்ரெஸ்ஸை மாத்திட்டு நீ வந்து மேடத்தை பாரு.